அல்லாஹ் கேவலப்படுத்தினான். அபுஜஹில அவ்வளவு பெரிய போர்க்களத்துல வந்து நான் உங்களை அழிப்பேன்னு வந்தானே, ஒரு பெரிய ஒரு சஹாபியை வச்சு அல்லாஹ் அழிக்கல, ஒரு சாதாரண குழந்தையை வச்சு, ஒரு சின்ன குழந்தையை வச்சு அல்லாஹ் தாலா என்ன செஞ்சான், அவர்களை அழித்தான். அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு அவ்வளவு பெரிய உதவி செய்தாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அப்போ ஈமான் கொள்ளல. அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ன செய்யல, ஈமான் கொள்ளல. அவர்கள் மறைமுகமாக இஸ்லாத்தை தழுவி இருந்ததாகவும் அவர்களோடு நிர்பந்தமாக அவர்களும் வர வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையில் வந்ததாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை கண்டா விட்ட வேணாம், அவரை பிடிச்சிட்டு வாங்கன்னு சொன்னதாகவும் சில ரிவாயத்துக்கள் இருக்கிறது. அப்போ அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கைது செஞ்சுட்டாங்க. கைது செஞ்சு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கொண்டு வந்து வைக்கிறாங்க. அவர் ஒருத்தர் சொல்றாரு, நான் தான் கைது செஞ்சேன் அப்படின்னு. அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னாங்க, அல்லாஹ் மீது ஆணையாக இவர் என்ன கைது செய்யலை, இவர் என்ன கைது செய்யவில்லை. தலையில் முடியில்லாத ஒருவர் கருப்பும் வெள்ளையும் கலந்த ஒரு குதிரையில் வந்து என்னை கைது செய்தார். என்னை கைது செய்தவரை இந்த கூட்டத்தில் நான் யாரும் காணவில்லை அப்படிங்கிறாங்க. 70 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, 70 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அப்ப இந்த கூட்டத்தில் நான் யாரையுமே அப்படி காணலையே அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வாக்களிக்கிறாங்க. அப்ப மலக்குமார்கள் வந்து என்ன செய்யறாங்க, அவர்களின் பிடரிகளிலும் அவர்களை வெட்டி வீழ்த்துகிறார்கள் என்று அல்லாஹ் அவர்களுக்கு வாக்களித்தாங்கிறத அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான். இது யுரீகஹுமுல்லாஹு ஃபீ மனாமிக கலீலன் வலவ் அராக்கஹும் கதீரன் லஃபஷல்தும். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், அல்லாஹ் அவர்களை உங்களுக்கு உங்களுடைய கனவிலே கொஞ்சமாக அல்லாஹ் தஆலா காட்டினான். அல்லாஹ் தஆலா எதிரிகளை சும்மா கொஞ்சமா காட்டினான். அதே நேரத்தில் வலாக்கின் அல்லாஹ், அதை தொடர்ந்து அல்லாஹ் தஆலா சொல்றான், வ அராக்கும் கதீரன், அல்லாஹ் அவர்களை உங்களுக்கு அதிகமாக காட்டியிருந்தால் லஃபஷில்தும், நீங்க பலகீனப்பட்டிருப்பீங்க. வல தனாஸஅதும் ஃபில் அம்ரி, நீங்க என்ன செய்யற என்று தெரியாம நீங்க பிணங்கிக்கிட்டு இருந்திருப்பீங்க. வலாக்கின் அல்லாஹ் சல்லம், அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், அல்லாஹ் தஆலா ஒரு அழகான முடிவை எடுத்தான். இன்னஹு அலீமும் பிதாத்தி சுதூர், அல்லாஹ் மனங்களில் உள்ளவைகளை எல்லாம் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அறிந்திருக்கிறான் என்று சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், வயுரீகுஹும் இதில் தகைத்தும் ஃபீ அயுனிக்கும் கலீலா, அல்லாஹ் அவர்களை நீங்கள் சந்திக்கின்ற போது உங்களுக்கு அல்லாஹ் உங்களுடைய கண்களுக்கு அவர்களை கொஞ்சமாக காட்டினான். எதிரிகளை சஹாபாக்களுக்கு எப்படி காட்டினான்னா சும்மா கொஞ்சம் பேர் மாதிரி காட்டினான். ஈச்சம்பழத்தோட நோம்போடு போருக்கு போனவங்க தைரியமா நின்றாங்க, தைரியமா நின்றார்கள். எப்படி அல்லாஹ் தஆலா சொல்றான்னு சொன்னா, வயுகல்லிலுக்கும் ஃபீ அயுனிக்கும் ஃபீ அயுனிஹிம், அவர்களுக்கு உங்களை கொஞ்சமா காட்டினான் அல்லாஹ். நீங்க 313 வர்றாங்க கொஞ்சம் தான், அதை விட கொஞ்சமா தான் அவங்களுக்கு காட்டினான். ஏன்னு சொன்னா இவ்வளவுதானே அப்படின்னு அவங்க எந்த முயற்சியும் செய்யாம நின்றுட்டாங்க.
எந்த முயற்சியும் செய்யல. உங்களுக்கு அல்லாஹ் தஆலா அவங்கள கொஞ்சமா காட்டினான், உங்களுக்கு எந்த பயமும் பெறாம இருக்கிறதுக்காக. தொடர்ந்து சொல்லலாம், லியக்தி அல்லாஹு அம்ரன் கான மஃஊலா வ இலல்லாஹி துர்ஜஉல் உமூர். அல்லாஹ் காரியத்தை முடிப்பதற்காக இப்படி செய்தான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையில சொல்லி காட்டுறான். அப்ப மொத்தம் குறைஷியர்கள் இந்த முஸ்லீம்கள்ல என்ன செய்றாங்க? 24 பேர் கொல்லப்படுறாங்க. புகாரி ஷரீஃபில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீது 24 பேர் என்ன செய்றாங்க? கொல்லப்படுறாங்க. அதுல 70 பேர் எதிரிகள் கொல்லப்படுறாங்க. 70 பேர் என்ன செய்றாங்க? கைது செய்யப்படுறாங்க. இதுல 14 பேர் என்ன செய்றாங்க? முஸ்லீம்கள்ல வந்து 14 பேர் கொல்லப்படுறாங்க. 6 பேர் குறைஷியர்கள், 8 பேர் முஹாஜிரீன்கள். அதுல என்ன செய்யப்படுறாங்க? கொல்லப்படுறதாக நான் என்ன செய்யலாம் பார்க்கலாம். இப்படி இந்த போர்க்களம் என்ன செய்து நடக்குது. அல்லாஹ் தஆலா அந்த முஸ்லிம்களுக்கு இந்த நோன்புல மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தான். அல்லாஹ்வின் உதவியை அவர்கள் கண்ணூடாக காணக்கூடியதாக இருந்தது. இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம்கள் பட்ட கஷ்டத்துக்கு அவர்களுக்கு கொடுத்த ஒரு வெற்றி. இதுல போர் செய்யணும், கொல்லணும் என்கிற நோக்கத்துக்காக அவங்க போகல. அநீதி செய்யப்பட்டவங்க நம்ம சொத்துல கொஞ்சத்தை திருப்பி எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் போனாங்க. அல்லாஹ் அவங்கள பலப்படுத்தினான். அதுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா அவர்களை பற்றி ஒரு பயத்தை எதிரிகள்கிட்ட கொடுத்துட்டான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபத்துல்லாவில சுஜூது செய்து கொண்டிருக்கின்ற போது அழுகி போன ஒட்டக குடலை கொண்டு வந்து அவர் முதுகுல போட்டாங்களே. சுஜூது செஞ்சுட்டு இருக்கிற நேரம் ஒரு அழுகி போன அறுத்த ஒட்டகத்தினுடைய மலைக்குடலை கொண்டு வந்து என்ன செய்றாங்க? இந்த உத்துபா, ஷைபா இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன செய்றாங்க? கொண்டு வந்து அவருடைய தலை மேல போட்டுறாங்க. அவ்வளவு பெரிய வெயிட்டு, அதுல இருந்து நிமிர முடியல, ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவர் அவதிப்படுறதை பார்த்து அவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவருடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சின்ன பிள்ளை, யாபத்தி யாபத்தி, என் தந்தையே என் தந்தையே என்று ஓடி வந்து அந்த சின்ன கைகளால அந்த குடலை கொஞ்சம் கொஞ்சம் முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு அதை இழுத்து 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 போட்டு மூச்சு திணறி உயிர் போகும் கடைசி கட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிமிர்ந்து அல்லாஹ்விடத்தில் ஒரு துஆ கேட்டாங்க. யா அல்லாஹ், ஒவ்வொருத்தர் பேரை சொல்லி, யா அல்லாஹ் இவரை உன் பொறுப்புல விட்டுறேன், நீ பார்த்துக்கோ யா அல்லாஹ், இவரை உன் பொறுப்புல விடுறேன், நீ பார்த்துக்கோ யா அல்லாஹ் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செஞ்சுட்டாங்க. பத்ர் யுத்தம் நடக்க போகுது. சஹாபாக்கள் சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த படையினர்களுக்கு யுத்த தந்திரங்களை சொல்லிக் கொடுக்குறாங்க, எப்படி நடந்து கொள்ளணும். அப்ப யூனிஃபார்ம் கிடையாது இல்ல, இப்ப ராணுவத்துக்கு இந்த உடை தான், தீவிரவாதிகளுக்கு இந்த உடை தான், அந்த உடையை கண்டா சுட்டு தள்ளிடுவாங்க. இப்ப அப்ப யூனியன் எல்லாரும் எல்லாருக்குள்ளே நிற்பாங்க. ஆயிரக்கணக்கான நாட்கள் போயிட்டு இருக்கும்போது மாறி மாறி நின்றுக்குவாங்க. அப்ப யுத்த தந்திரத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. நம்ம ஆளுதானா எதிரியா என்கிற சந்தேகம் நமக்குள்ள சில நேரம் வரலாம். அப்படி வந்தா நம்ம ஆட்களாக இருந்தால் நான் சொல்லித்தரத்தை வச்சுக்கோங்க, நீ எந்த ஊருன்னு கேட்கணும், எந்த ஊருன்னு கேட்கணும். கேட்கும்போது ஊரை சொன்னா வெட்டிடுங்க. நம்மால் எந்த ஊருன்னு கேட்டா பேரைத்தான் சொல்லணும், ஊரை சொல்லக்கூடாது. யுத்த தந்திரம் சொல்லி கொடுக்குறாங்க. நம்மாளுண்டா நம்ம இதை பேசிக்கிட்டாங்க, இதுதான் யுத்த தந்திரம். உங்களுக்கு சந்தேகம் வந்தா எந்த ஊருடா நீ அப்படின்னு சொன்னா அவங்க என்ன செய்வாங்க, மதினான்றாங்க. மதினாண்டா வெட்டுட்டான், ஊரை கேட்டா பேர் தான் சொல்லணும். அப்படி யுத்த தந்திரங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிக் கொடுத்துட்டு போகும்போது இடங்களை காட்டுறாங்க. எதிரிகளுடைய பேரை சொல்லி இந்த இடத்துல தான் இவர் சரிஞ்சு விழுவார், கொல்லப்படுவார் பாருங்க, இந்த இடத்துல இவர் வெட்டப்படுவார், இந்த இடத்துல இவர் வெட்டப்படுவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு இடத்தை சொல்லி ஒவ்வொரு எதிரிகளுடைய பெயரை சொல்லிக்கொண்டு போனார்கள். அல்லாஹ் மீது ஆணையாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன இடத்தை விட்டு மரணித்து போன அந்த உடல் இன்னொரு இடத்தில் அசைந்து கிடக்கவில்லை, சொன்ன இடத்திலேயே கிடந்தது என்று சஹாபாக்கள் சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ் தஆலா அவ்வளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு இந்த காட்சியை காட்டினார், இப்படித்தான் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று. யாரெல்லாம் இந்த மலக்குடலை அல்லாஹ்வுடைய தூதர் மேல போட்டு அல்லாஹ்வுடைய தூதர் பொறுப்பு கொடுத்தாங்களே, நீ பார்த்துக்கோயா அல்லாஹ் என்று அவ்வளவு பேரும் அந்த பத்ர் யுத்தம் நடந்த இடத்தில் ஒரு பாலாங்கணத்திற்குள் தூக்கி போடப்பட்டு அழுகின பிணங்களாக கிடந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் நின்று கொண்டு சொன்னார்கள், இப்போது உங்களுக்கு புரியும் நாங்கள் சொன்னது சரிதான் என்று. இப்போது உங்களுக்கு புரியும். ஏன்னா கபூர்ல கேள்வி எனக்கு இப்ப நடக்கும், இப்போ உங்களுக்கு தெரியும் நாங்க சொன்னது சரி, நீங்க செய்தது பிழை என்று இப்போ உங்களுக்கு தெரியும் அப்படி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினார்கள் என்று இந்த யுத்தத்தை பற்றி, இந்த பத்ர் யுத்தத்தை பற்றி மணி நேர கணக்கில் பேசிக்கொண்டு அவ்வளவுக்கு அற்புதமான ஆச்சரியமான சம்பவங்களும் சஹாபாக்களுடைய வீரங்களும் அங்கே நிறைந்து கிடக்கிறது. இத்தனைக்கும் இது ஒரு ரமலான் காலத்தில் நடந்தது. இது உள்ளத்தின் உறுதி. இந்த அல்லாஹ்வுடைய வெற்றியை பற்றி இது அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லி காட்ட ஒரு விஷயம்.